கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுகவின் ஏவல் துறையை, மாறி போன காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திராவிட மாடலை கண்டிக்கின்றோம். போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே, போடாதே, போடாதே.
இன்றைய தினம் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவி மல்லிகா உமா மகேஸ்வரி அவர்கள் அகிம்சை முறையில் மதுக்கடையில் முன்பாக ஒரு போஸ்ட் ஒட்டினாங்க. அதை வந்து காவல்துறை திமுகவினுடைய காவல் ஏவல் துறையாக இருந்து கொண்டு இன்றைய தினம் அவர்கள் மேல் five nought six bar two போட்டிருக்காங்க. அவங்க என்ன கொலை முயற்சியாக பண்ணாங்கன்னு தெரியல. மதுக்கடையில் வந்து இளைஞர்களை கெடுக்காதீர்கள், மதுக்கடையை மூடுங்கள் என்று ஒரு குற்றத்திற்காக பெண்கள் போய் அந்த மதுக்கடை முன்பு போஸ்ட் ஓட்டினாங்க. இது தப்பா? தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் போஸ்டர்ஸ் ஒட்டப்பட்டது. அதில் வேற மாவட்டங்கள்லாம் தென்காசி எல்லாத்துலேயும் வந்து பெயிலபிள் செக்ஷன் போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க பெண்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக. இங்கு மட்டும் திமுக அராஜக போக்கில் காவல்துறை அவர்களுக்கு சாதகமாக செயல்பட்டிருக்கிறார். இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த நிலை நீடித்தால் மிகப்பெரிய மக்களை திரட்டி திண்டுக்கல் மாவட்டத்தில் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் என்பதை உங்கள் மத்தியில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன போஸ்ட் ஓட்டுனாங்க சார்?
அதாவது மது மது குடிக்காத, இது அப்பா மதுக்கடை, அப்பாவினுடைய மதுக்கடையில் மதுவை வந்து விற்காதே, இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்காதே, தாலியை வந்து பெண்களுடைய தாலியை அறுக்காதீர்கள் என்ற ஒரு போஸ்டை போய் ஒட்டினாங்க. அதில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஒட்டினாங்க. இன்றைய தமிழகத்திலே சாராய ஊழல் வந்து இளம் விதவைகள் அதிக எண்ணிக்கையில் இன்றைய இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது தமிழகத்தில். அதெல்லாம் போக்கும் விதமாக தமிழகத்திலே சாராயக்கடையை ஒட்டுமொத்தமாக மூட வேண்டும் என்ற இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் ம பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று மக்கள் பெண்கள் போய் ஒட்டியிருக்காங்க. ஏன்னா அவரவர்கள் பெண்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காகவும் சாராய ஊழலில் நிறையா இன்னைக்கு விதவைகள் இருக்காங்க. அதெல்லாம் போக்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவர்கள் மல்லிகா, உமா மகேஸ்வரி இருவரையும் வந்து கைது பண்ணிருக்காங்க. கைது பண்ணுறதை நாங்கள் ஐ நாங்களோட சட்ட ரீதியாக சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அவருக்கு மேலே five nought six bar two போட்டிருக்காங்க. அது எந்த அடிப்படையில் வரும் என்று தெரியல. பொய் வழக்கு போடாதே என்று தான் இன்றைய காவல் நிலையத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அனைவரும் முற்றுகையிட்டோம். ஆனால் நீங்கள் போய் கோர்ட்டில் போய் சந்திச்சுங்கன்றாங்க. பொய் வழக்கு போடக்கூடாது என்பது எங்களோட பாரதிய ஜனதா கட்சி தொண்டருடைய அனைவருடைய விருப்பம். இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் வன்மையாக கண்டிக்கிறது.